இதயம் சீரியல் முடிய போறத பத்தியும் இந்த சீரியல் முடிய என்ன காரணம் அப்படின்றத பத்தியும் ரொம்பவே உருக்கமா இந்த சீரியலோட ஹீரோவான நடிகர் ரிச்சர்ட் அவர்கள் சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். ஜீ தமிழ்ல ஒளிபரப்பாயிட்டு வர இதயம் சீரியல் ரசிகர்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சீரியலா இருந்துட்டு வருது. இந்த சீரியல் இவ்ளோ பெருசா ரீச் ஆக முக்கியமான காரணம் இந்த சீரியல்ல ஆக்ட் பண்ற ஆதி பாரதி ஜோடி தான். இவங்களோட ஜோடிக்கு பெரிய ரசிகர் பட்டாளம் இருக்காங்க. இப்படி இருக்கும் போது யாருமே எதிர்பார்க்காத வகையில இந்த சீரியல் அடுத்த சில நாட்கள்ல முடிய போகுது. இதனால ஆதி பாரதி ரசிகர்கள் ரொம்பவே சோகமா இருந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ இந்த சீரியல்ல ஆதி கேரக்டர்ல நடிச்சிட்டு வர நடிகர் ரிச்சர்ட் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் இதுக்கு முன்ன மலையாளம், தெலுங்கு போன்ற மொழி சீரியல்கள்ல தான் நடிச்சிருக்கேன். என்னோட ஃபர்ஸ்ட் தமிழ் சீரியல்னா அது இதயம் சீரியல்ல நடிக்க முதல்ல கொஞ்சம் தயங்கினேன். ஏன்னா என்னைய தமிழ் ஆடியன்ஸ் அக்செப்ட் பண்ணுவாங்களா இல்லையா அப்படின்னு ரொம்பவே பயந்தேன். ஆனா நான் நினைச்சது ஒண்ணு, நடந்தது ஒண்ணு. ஆதி கேரக்டரை தமிழக மக்களுக்கு எவ்வளவு பிடிக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அது மட்டும் இல்லாம சீரியல் ஸ்டார்ட் ஆகும் போது பெருசா ஆதி பாரதிக்கு ரசிகர்கள் இல்ல. ஆனா சீரியல் போக போக ஆதி பாரதிக்கு தான் எக்கச்சக்க ரசிகர்கள் உருவாக்கிட்டாங்க. சொல்ல போனா எங்க ரெண்டு பேரையும் மக்கள் இப்ப ரொம்பவே கொண்டாடவே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் என்னால மறக்கவே முடியாது. ஆனா இந்த சீரியல் இப்ப முடிய போகுது. இதுக்கான முக்கியமான காரணம் சீரியலோட டிஆர்பி முன்ன மாதிரி இல்ல, ரொம்பவே மோசமா வந்துட்டு இருக்கு. ஆனா இன்னும் கொஞ்சம் டைம் கொடுத்தா கண்டிப்பா சீரியல் மீண்டும் நல்லா போகும். ஆனா என்ன பண்றது, இப்ப சீரியலை முடிக்க சொல்லி சேனல் சைட்ல இருந்து சொல்லிட்டாங்க. இந்த சீரியல் முடிய போறது ரசிகர்களாகிய உங்களுக்கு எவ்வளவு சோகத்தை ஏற்படுத்தி இருக்கோ அதை விட அதிகமான சோகம் எனக்கு இருக்கு. எனக்கும் உங்களை மாதிரி தான் சீரியல் முடியறதுல கொஞ்சம் கூட விருப்பமே இல்ல. இந்த சீரியலை இவ்வளவு சீக்கிரம் முடிப்பாங்கன்னு நான் நினைக்கல. என்னால இதை தாங்கிக்கவே முடியல. இதயம் சீசன் 2 வருமானு என்கிட்ட சில பேர் கேக்குறீங்க. அதுக்கான பதில் இப்ப என்னால சொல்ல முடியாது. போக போக உங்களுக்கே தெரிய வரும் அப்படின்னு கூடிய சீக்கிரமே வேற ஒரு புது தமிழ் ப்ராஜெக்ட்ல வாய்ப்பு கிடைச்சா உங்களை கண்டிப்பா என்டர்டைன் பண்ணுவேன் அப்படின்னு ரொம்பவே உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் ரிச்சர்ட் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும் இதயம் சீரியலை நீங்க எவ்வளவு மிஸ் பண்ண போறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.